ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு விவி பொட்டிக்கில் பார்க்க போகிறது ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன். ஜாயின் சாரீஸ் கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன். கலெக்ஷனில் என்னென்னலாம் பார்க்க போகிறோம்னா எஸ்ஆர் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் ஜார்ஜெட், பென்டெக்ஸ் ஜார்ஜெட்டில் உங்களுக்கு அடுத்து பார்டருமே வரும். ரொம்ப ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், சாஃப்டான ஜார்ஜெட் மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பார்டரோட இன்னைக்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just six fifty within Tamil Nadu free shipping. நீங்கள் சிங்கிள் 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 பீஸாக கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? சூப்பரான ஆஃபர், மிஸ் பண்ணாதீங்க. டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. செமையாக இருக்குது பாருங்கள் சாரீஸ். இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் மூணு சாரியாக செலக்ட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா இந்த வீடியோவில் மூணு சாரியாக எடுக்கும்போது உங்களுக்கு ரெண்டு சாரியோட ரெண்டு சைடு அப்படியே ஓரம் போட்டே கொடுத்துடலாம். சரிங்களா? இது ஒரு ஆஃபர். எனக்கு எப்பப்போ ஆஃபர் தோணுதோ ஆடி மாதன்றதால அப்பப்போ டெய்லி டெய்லி ஒரு ஒரு ஆஃபர் மாற்றிட்டே சொல்லிகிட்டே இருப்பேன். வீடியோ தவறாமல் பாருங்கள். சரிங்களா? ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒன் சைட்லாம் போட வேண்டாம், ரெண்டு சைடு தையலே போட வேண்டாம். இதில் பார்த்தீங்கன்னா அழகான டசல்ஸ் வச்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷன் தான் நம்ம இன்னைக்கு சேர்த்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆனால் த்ரீ சாரீஸ் எடுங்க, உங்களுக்கு ஆஃபர் என்னென்னா சாரியோட ஓரம் தைத்து தரப்படும். ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது, தொடர்ந்து பார்க்க போகிறது என்ன சாரீஸ்னா ஜார்ஜெட்டோடது. செமையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ரெண்டு சைட் சாரியோட ஓரம் அடிச்சிடலாம். த்ரீ த்ரீ சாரீஸாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே சூப்பரான சாரீஸ். அப்படியே ரெடி டு வேற கட்டணும்னு நினைக்கிறேன். ஆடி மாதம் டக்குன்னு அப்படியே வந்தவொடனே வச்சு சாமி கும்பிட்டமா கட்டணுமா அப்படி இருக்கணும். சாமி கும்பிட்றவங்க தச்சு வாங்கக்கூடாது, அந்த ஒரு சாரி மட்டும். சரியா? மீதி இருக்கிறவங்க தச்சு வாங்கிடுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ஏன்னா இதை விட இது ஒரு ஆஃபர் போட முடியாது. ஆல்ரெடி சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரடோடது சிக்ஸ் ஃபிஃப்டியில் போட்டிருக்கோம். இதுக்கடுத்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுக்கணும் மூணு சாரியில் அப்படின்னா ஜஸ்ட் தச்சு கொடுத்துடலாம், அவ்வளோதான். ஓகே, செமையாக இருக்குது பாருங்க. இது ஒரு லைட் கலர் ஷேடில் வரக்கூடிய பார்டர். இது இது இந்த சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனில் தான் ப்ளவுஸ் வந்திருக்கும். இந்த மாதிரி பிளைனில் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சின்ன பார்டர். இதுக்கு அடுத்து இதுவே ஒரு மீடியம் சைஸ் உள்ள பார்டர். இதுக்கு அடுத்து டாப்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு மெலிசான ஒரு சின்ன பார்டர் தான். சூப்பரான இந்த sarees collection just six fifty rupees மட்டும்தான். ப்ரீமியமான குவாலிட்டி, சூப்பரான கலர்ஸ், அருமையாக இருக்குது பாருங்கள். லைட் கலர்ஸ், அப்படி பேஸ்டல் கலர்ஸில் தான் வேணும், எனக்கு ரொம்ப லைட் ஷேட் வேணும் அப்படின்றவங்க இந்த கலர் சார்ட் எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது பாருங்கள், ஒரு பாந்தினி டிசைனில் வரக்கூடியது. இதில் மல்டிபிள்ஸ் இருக்குது இந்த சாரீஸில். இந்த சாரியில் கொஞ்சம் அதிகமாகவே மிஸ்பிரிண்ட் தெரியுது. நான் உங்களுக்கு வேறு சாரீ கிளியராக செக் பண்ணிவிட்டு வேறு சாரீ கொடுக்குறேன். சரியா? இது சாம்பிளுக்கு நம்ம எடுத்தோம், பார்த்துடலாம்.
சில சாரீஸில் லேசான மிஸ்பிரிண்ட் இருக்கும், அதெல்லாம் எதுவும் கிடையாது. நான் இந்த சாரீ உங்களுக்கு அனுப்ப மாட்டேன். இது நம்ம ஷாப்பில் வந்து பார்க்குறவங்க எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸ் போட்டு நான் கொடுத்துடுவேன். சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீ வந்து நான் ஜஸ்ட்டு சாம்பிளாக காமிக்கிறேன், இது மட்டும் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் ப்ளவுஸ் பார்ட்டோடது. இதில் நாலு சாரீஸ் இருக்குது, நாலா மூணு இருக்குது. சரிங்களா? அது நம்ம வேறு சாரீ உங்களுக்கு கொடுக்குறேன். சாரீ ஃபுல்லாக ரன்னிங்கில் இப்படி தான் இருக்கும். இது டாப் அண்ட் பாட்டமில் வரக்கூடிய பார்டர். இது சின்ன பார்டர். டாப்பில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சின்ன பார்டர், டார்க் கோல்டு கிடையாது, நல்ல அழகாக லைட் கோல்டில் வரக்கூடியது. ரொம்பவுமே அழகான இந்த சாரீ. சாரியோட ப்ரைஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த சாரீஸ் யாருக்கும் வராது, ஏன்னா இது மிஸ்பிரிண்ட் இருக்குது. இது வந்து ஷாப்பில் சேல்ஸுக்கு போகும். உங்களுக்கு இன்னும் ரெண்டு சாரீஸ் இருக்குது, அதில் அனுப்புவேன். ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான் அது. நம்ம ஓப்பன் பண்ணும்போது மட்டும்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு தெரியும், பிரித்து பார்த்து வாங்குறது கிடையாது. நம்ம ஒரு நானூறு ஐநூறு பீஸ் வாங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல்லாக பேல் வந்துடும். அந்த ஐநூறு பீஸில் நம்ம செக் பண்ணி பிரித்து பார்த்து உட்காந்து வாங்கிட்டு வந்தோன்னா ஆர்டர்ஸ்லாம் கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரி வாங்க முடியாது ஹோல்சேலில். அவங்க கலெக்ஷன் கொடுக்கறது மட்டும்தான் வரும். இது பாருங்கள், இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். உங்களுக்கு சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன், பல்லு டிசைன் இந்த டைப்பில் இருக்குது. இந்த சாரி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சாண்டலில் இருக்குது. சாண்டல் வித் க்ரீன். இது க்ரீனில் பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பராக வந்து உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன்ஸ் அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஒரு ஜார்ஜெட் இது. ரொம்ப நீட் லுக்காக சூப்பராக இருக்குது. சாரி பாருங்க, டாப் அண்ட் பாட்டம் அழகாக க்ரீனில் பண்ணியிருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் சாரியோட price six fifty within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பார்க்குறது. இதில் த்ரீ சாரீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாரியோட ஓரம் தைத்து தரப்படும். Green colour, bottle green, bottle கிரீனில் உங்களுக்கு ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரான பார்டர்ஸோட இருக்கு பாருங்க. ரெட் கலர்ல பார்டர். பல்லு பாருங்க, இது சாரியில வரக்கூடிய பல்லு, சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். இது பிளவுஸ், இது பிளைன்ல வரக்கூடிய பிளவுஸ். இந்த சாரி அழகான லீஃப் டிசைனோட இருக்கு பாருங்க. ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். இதெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் இருந்தால் இருக்கலாம். சரிங்களா? யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. எதுவுமே நம்ம இன்னைக்கு பார்க்குறது இந்த இந்த டைப் ஆஃப் சாரீஸ் ஜார்ஜெட் எல்லாம் சிங்கிள் கிடையாது. சரிங்களா? அதனால் இருந்தால் கூட ரெண்டு சாரீஸ் புக் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்கள். டக்குன்னு கூட புக் பண்ணிடுவாங்க ரெண்டு கஸ்டமர்ஸ். அதனால் நீங்களுமே சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சாஃப்ட்டு. அப்படியே நான் இப்போ போட்டிருக்கிறது ஒரு நாலு பட்டையாக போட்டிருக்கேன் மேலே. ஆனால் அவ்வளோ சாஃப்ட்டு, இதோட வெயிட் கூட தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. Just six fifty within Tamil Nadu free shipping. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் அண்டு பல்லு.
நல்ல சாஃப்டான மெட்டீரியல். ட்ராவலுக்கு வேணும், நான் வந்து பஸ்ஸில் போகணும், இல்லை பைக்லேயும் போனாலும் சரி, நம்ம பஸ்ஸில் போகும்போது பார்த்தா கொஞ்சம் நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்கிற சாரீஸ் தான் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் ட்ரெயின்லலாம் ட்ராவல் பண்ணணும், ஒரு லாங் ஜேர்னி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் வந்து நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். பார்க்கவும் நல்லா லுக்காக இருக்கும். ஆனால் இந்த சாரீஸ் வந்து ஜார்ஜெட்டில் இருக்கிறதால சூப்பராக வேர் பண்ணிவிட்டு ஈஸியாக இருக்கும். செமையாக இருக்குது பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரிக்கு பல்லு சூப்பரான கலர் காம்பினேஷன், அழகான பீகாக் டிசைனோட இருக்குது. குருவி அண்ட் பீகாக் டிசைன், ஸ்பேரோ இருக்குது, அப்புறம் பீகாக் டிசைன் இருக்குது. பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அழகான மெரூனில் அழகான கோல்டு பார்டர் கொடுத்துருக்காங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சின்ன பார்டர். ப்ளவுஸ் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுதான் பிளைன் ப்ளவுஸ். பிளைன் ப்ளவுஸில் இந்த பார்டர் வந்திருக்கு. Just six fifty within Tamil Nadu free shipping. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டொமேட்டோ ரெட். இது இந்த ரெட்டுக்கு மெரூனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இது ப்ளவுஸில் வரக்கூடிய இதுதான் வந்து டாப்பில் வரக்கூடிய பார்டர். சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். சாரி பாருங்க, செமையாக இருக்கு. ரொம்பவுமே சூப்பரான இந்த சாரீஸ்லாம் நமக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். பெங்களூராக இருந்தால் தேர்ட்டி ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகும். பெங்களூர் ஏபி எல்லாமே தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா. இது சாரியில் வரக்கூடிய பல்லு. எஸ்எஸ்டின்னு போட்டிருப்பாங்க பாருங்கள். ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா இது செகண்ட் சேல்ஸ்ன்ற மாதிரி எஸ்எஸ்டி எஸ்ஆர் பிராண்டோடது. ஏன் எஸ்எஸ்டின்னு போடுறாங்கன்னா நார்மலாக போட்டு வெளியே அனுப்ப மாட்டாங்க. இது செகண்ட் சேல்ஸ், அதாவது லேசான ஒரு மிஸ்டேக் இருக்கலாம், இல்லை மொத்தமாக லாட் அனுப்புகிறோம் நாங்கள் வெளியேனா அந்த மாதிரி போட்டு அனுப்புவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த சாரீஸ்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். ஆப்பிள் பிராண்டோட சாரீஸ் பார்த்துருப்போம். ஓகேங்களா? இம்ப்ரெஷன் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் பார்த்துருப்போம். அந்த கலெக்ஷன்லேருந்து வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் தான் இதெல்லாம். ஆப்பிள் பிராண்ட் அந்த மாதிரி அதில் வரக்கூடிய கலெக்ஷன். ரொம்பவுமே சாஃப்டான மெட்டீரியல், உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் பாருங்கள், க்ரஷ் பண்ணால் கூட எதுவுமே ஆகாது. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். இதில் வரக்கூடிய பார்டர் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இது டாப்பில் வரக்கூடிய பார்டர், இது இது பாட்டமில் வரக்கூடிய மீடியம் சைஸ் உள்ள பார்டர். இது சாரியில் வரக்கூடிய பல்லு பாருங்கள், நல்ல ஒரு கிராண்ட் பல்லு. கிராண்ட் பல்லுவில் எப்படி வந்திருக்கு இதில் அப்படின்னா உங்களுக்கு லைன்ஸ் வந்திருக்கு. லைன் பல்லு வரும் இல்லையா, அந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டாக இருக்கக்கூடியது. நார்மல் இந்த சாரீஸ்க்கெலாம் சிக்ஸ் ஃபிஃப்டி ரேட்டில் நான் போட்டிருக்கேன். அப்போ பார்த்துக்கோங்க சாரீஸ் வந்து எந்த மாதிரி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்குதுன்னு. அபவ் தௌசண்ட்க்கு மேலே உள்ள சாரீஸ் பாருங்கள். சாரியோட ப்ளவுஸ் எந்த அளவுக்கு ஒரு மீட்டர் அளவுக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் வருது பாருங்க, தெரியுதுங்களா? அப்போது சாரியோட ப்ரைஸ் பார்த்துக்கோங்க. எண்பது அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா பெருசாகவே இருக்குது இந்த சாரீஸ்க்கெலாம் ப்ளவுஸு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு சாரியோட price six fifty within Tamil Nadu free shipping. இந்த சாரீஸ் வந்து நீங்கள் மூணு சாரீ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தையலும் தைத்து தரப்படும், சாரியோட ஓரம் அடித்து தரப்படும். சரிங்களா? சூப்பரான சாரீஸு மிஸ் பண்ணாதீங்க. அழகான டசல்ஸ் வச்சுருக்கு.
சில சாரீஸ்லாம் டசல்ஸோட தான் வருது. இதில் பார்த்தீங்கனாலே போட்டிருப்பாங்க, சாரீஸில் போட்டிருப்பாங்க பாருங்கள். இது பியூர் ஹேண்ட்லூம் சில்க், ஹேண்ட்லூம் சில்கோட சாரீஸோட கலெக்ஷன் நம்ம இப்போ பார்க்க போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன். இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. சாரீஸ் வந்து ஓப்பன் பண்ணாதான் ஒரு அழகு. இது பாருங்கள், இதில் வரக்கூடிய பிளவுஸ் நல்ல அழகான ஒரு காப்பரில் கொடுத்தா மாதிரி உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. டாப் அண்ட் பாட்டம் வந்து ஒரே மாதிரி பார்டர். ஹேண்ட்லூம் சில்க்னா இந்த மாதிரி கோடு வந்திருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கும் சாரி ஃபுல்லாகவே. நம்ம தொட்டால் தான் தெரியும், சும்மா நார்மல் இதில் தெரியாது. ரொம்ப சாஃப்டானது, லைட் வெயிட்டான சாரீஸ். ஆஃபீஸ் வேர்க்கு அப்படி ஒரு ரொம்ப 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 சூப்பரான மெட்டீரியல் தான் ஹேண்ட்லூம் சில்க்கு. ஆஃபீஸ் வேர்க்கு நல்ல ஒரு லுக்காகவே இருக்கும் உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாமே. Just six fifty within Tamil Nadu, free shipping. இதே ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம ஜார்ஜெட்டும் போட்டிருக்கோம் ஃபஸ்ட்டு போட்டது. அதனால டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. இது சாரியோட பல்லு டிசைன். சூப்பரான சாரீஸை மிஸ் பண்ணாதீங்க. ஹேண்ட்லூம் சில்கில் வரக்கூடியது. ஒரு லெனின்ல நல்ல சாஃப்ட்டு இருந்த ஒரு சில்கோட அப்படி அப்படி இருக்கும் இந்த சாரீஸோடது. சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் பார்க்குறோம் நம்ம இப்போ. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கும் எல்லாமே. இதுலேயும் சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன், செல்ஃபில் வரக்கூடிய ஃப்ளவர் டிசைன்ஸோடு இருக்கும். இந்த சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் பேப்பரோட சலசல சவுண்டோட இருக்கு. எல்லாமே புது கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புது கலெக்ஷன் தான் எடுத்து நான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ல அப்படி வரும்போதே நான் வந்து ஒரு ஆஃபரோட கொடுத்துட்டு இருக்கேன். சரிங்களா? இது வந்து சாரீஸ் வந்து கிளியரன்ஸ் சேல் அப்படி இப்படிலாம் கிடையாது. என்ன கிளியரன்ஸ் சேல்னா நம்ம கடையில வர ஸ்டாக்கை நிற்க கூடாது, அப்பத்திக்கு அப்ப அப்படி அப்படியே ஓடிடணும். சரிங்களா? அதுதான் நம்மளோட கான்செப்ட், வேற எதுவுமே கிடையாது. இது சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன், இது பிளவுஸ். சும்மா ஒரே சாரி பார்த்துட்டு இருந்தா உங்களுக்கும் போர் அடிச்சிடும். நிறைய லாட்ல வந்துருச்சுன்னா ஒரு சாரியில் ஐம்பது கூட வரலாம், அதுக்கு நம்ம பொறுமையாக வச்சு போடலாம். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சிங்கிள் சிங்கிள் சாரீஸ் தான். இது சும்மா ரேட் வச்சு போட்டுட்டு அப்படிலாம் கிடையாது. வந்ததா ஒரு சேல் முடிச்சோமா அடுத்த சாரீஸ் நமக்கு ரெடியாக தானே இருக்குது மார்க்கெட்டில். அதனால நம்ம அடுத்த சேலுக்கு போயிடுவோம். சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் கலெக்ஷன். லாஸ்ட் டைம் நிறைய பேர் இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நிறைய பேருக்கு கிடைக்கல கூட, கம்மியான கலெக்ஷன் தான் வந்தது. இப்பயும் இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். டாப் அண்ட் பாட்டம் என்ன ப்ளவுஸ் என்ன கலர் வருதோ அதுதான் வந்து உங்களுக்கு பார்டர். பார்டர் என்ன கலர் வருதோ அதுதான் பார்டர் அண்ட் பல்லு, ப்ளவுஸ் அண்ட் பல்லு ஓடுது. இது பல்லு டிசைன். இந்த சாரீஸ்லாம் நல்ல ஒரு லைட் வெயிட்டு, யாராக இருந்தாலும் கட்டிடலாம். நம்ம வயசானவங்க சின்னவங்க அப்படிலாம் பார்க்க வேண்டாம், எல்லாருக்குமே லுக்காக இருக்கும் இந்த சாரீஸ். சரிங்களா? காலேஜ் கேர்ள்ஸ் கூட அழகாக வேர் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை வேர் பண்ணணும் உங்கள் காலேஜில் சொல்கிறாங்க, இல்லை ஒரு ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி டைம்லனா இந்த மாதிரி சாரீஸ் எடுத்து கட்டினீங்கன்னா லுக்காக இருக்கும்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இம்ப்ரெஷன் பிராண்டோடது சாரீஸ் பாருங்கள் எப்படி இருக்குது கலெக்ஷன். அழகான டாப் அண்ட் பாட்டம் இது ஃப்ளவர் டிசைனோட சூப்பர் சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையான கலெக்ஷன்ஸ் டக்குன்னு எடுத்துக்கோங்க. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு டிசைன். சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் இது பல்லு. நான் இன்னைக்கு வேர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸ். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இந்த சாரீஸ் ஃபர்ஸ்ட்டாக பார்க்கும்போது பயப்படுவாங்க, ஐயோ இது பெரிய லாங் பார்டர். இது ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா இது நல்ல லாங் பார்டர், இது இந்த அளவுக்கு நம்மளால கட்ட முடியுமா, மெலிசா பட்டை வச்சு அப்படிலாம் கேட்பாங்க. கண்டிப்பாக இது நீங்கள் ஃபைவ் ஃப்ளீட்ஸ் கூட வச்சு நீங்கள் கட்டலாம். நான் வந்து நார்மலாக ஒரு ஃபோர் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இந்த பிராண்டட் சாரீஸும் இல்லை லாங் பார்டர் இருந்தால் சிலர் பயப்படுறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு சில பார்டர் தான் நம்மளுக்கு ஃப்ளீட்ஸ் வைக்கும் போது நிற்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும் எஸ்ஆர் பிராண்டில் வரக்கூடியது. அந்த மாதிரி டைப்பை விட இது சூப்பரான சாரீஸ். சிக்ஸ் ஃபிஃப்டியில் இன்றைக்கி நம்ம போட்டிருக்கக்கூடியது. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த கிளாத்துக்காக சொல்கிறேன். இந்த கிளாத் வந்து நல்லா சாஃப்டாக வருமா அப்படின்னு பயப்படுவாங்க. ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப சாஃப்ட்டு, செமையாக இருக்குது. Just six fifty. Blue colour last time நிறைய பேர் கேட்டுருந்தீங்க எப்போ வரும் எப்போ வரும்னு. இதில் வந்திருக்கு கலெக்ஷன் பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். அப்படியே மாசாக இருக்குது பாருங்கள் சாரீஸ் எப்படி இருக்குது. இதெல்லாம் பிரித்து இப்படி போடவே மனசு வரல. வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது சாரி. சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்துடலாம். ஃப்ரெஷ் பீஸ் எப்படி இருக்குது பாருங்கள். சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் இது. இது உங்களுக்கு பல்லு. ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சாரியோட ஓரம் கூட அடித்து கொடுத்துடலாம். சரிங்களா? யாருக்காவது ஃபால்ஸ் வைக்கணும்னா சொல்லுங்கள், அதுக்கு ப்ரைஸ் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ரொம்ப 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 அருமையாக இருக்குது. நல்ல ஒரு லைட் வெயிட்டான சாரீஸ் இது எல்லாமே லைட் வெயிட்டான sarees. Just six fifty within Tamil Nadu free shipping. பெங்களூர்னா thirty rupees மட்டும் ஷிப்பிங் அமௌண்ட் உங்களுக்கு சிங்கிள் சாரீக்கு. வாவ் பாருங்க, இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இது சாரியில் வரக்கூடிய பல்லு. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டில் வரக்கூடியது சாரி. அதனால் ரொம்பவுமே அருமையாக இருக்கும். அப்படி லாங் ஷார்ட்டுக்கு உங்களுக்கு இந்த சாரீஸ் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். ஃபைனலாக பார்க்கக்கூடிய சாரி நிறைய பேர் லக்ஷ்மிபதி கலெக்ஷனில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் அனுப்புகிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இருக்குது, இன்னமும் கலெக்ஷன் வந்துட்டு இருக்குது, தயங்காதீங்க. நிறைய சாரீஸ் இருக்குது, என்னடா மிஸ் பண்ணிட்டோமேன்னு யோசிக்காதீங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் அண்ட் பல்லு, சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் இது. Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.